வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airtel இல் ரீசார்ஜ் பிளான் இந்த மாதம் ஏற்றிருக்காங்க. அது என்னென்ன எவ்வளோ அமௌண்ட்டுன்றது அந்த வீடியோக்கு முழுமையாக பார்த்துடலாம். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போக போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோ Airtelஇல் பொதுவாக எடுத்தீங்கன்னா ரீசார்ஜ் பிளான் எப்பவுமே ஏற்ற மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிராண்டு முன்னாடி ஏற்றினதுக்கு அப்புறம் தான் ஏற்றுவாங்க. அதாவது டாடா பிளே இதுக்கு முன்னாடி ஏற்றிருந்தாங்க, அது தொடர்ந்து Airtelலையும் ஏற்றிருக்காங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட்னு பார்க்கலாம். Airtelலில் இதுக்கு முன்னால் 258 ரூபா இருந்தது. இடையில ஒரு 300 ரேஞ்சு கொண்டு போனாங்க. மறுபடியும் அது செட் ஆகலைன்ற மாதிரி பழைய பிளானுக்கே 258 ரூபாய்க்கு கொண்டு வந்த கொஞ்ச நாளைக்கு. இப்போ மறுபடியும் ரீசார்ஜ் பிளான் மாற்றிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை பார்க்கலாம். அமௌண்ட் பார்க்கறதுக்கு முன்னால் இதில் ரெண்டு விதமான பேக் இருக்குது. ஒன்று நார்மல் பேக்கு, இன்னொன்று ஹெச்டி பேக்கு, இன்னொன்று தமிழ் பேசிக் ஹெச்டி பேக்கு. சரி, இதுக்கு அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு முன்னால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போனால் பேசிக், அதாவது நார்மல் பேக்கை ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா ரெண்டு பிளான் இருந்தது. ஒன்று தமிழ் வேல்யூ எஸ்டி பிளானு, இன்னொன்று family kids and sports pack இருந்தது. சரி, நம்ம மொதல் தமிழ் அல்டிமேட் பேக்கே எடுத்துப்போம். இதில் மூணு டைப்பாக கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு 1 month, 6 month, 1 year. மொதல் நம்ம ஒரு பேசிக்காக நார்மலாக 1 மந்த்துக்கான ரீசார்ஜ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். இதுக்கு முன்னால் 1 மந்த்துக்கு 258 ரூபா இருந்தது. இது பழைய பேக்கு. புதிய பேக் பார்த்தீங்கன்னா 274 ரூபாயை மாற்றிருக்காங்க. அடுத்தது 6 மந்த்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 1298 ரூபா இருந்தது பழைய பிளானு. புதிய பிளான் பார்த்தீங்கன்னா 1427 ரூபாயை மாற்றிருக்காங்க. இது புதிய பேக்கு. அதே உங்களுக்கு ஒன் இயராக ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா பழைய பிளானு 2578 ரூபாயா இருந்தது. புதிய பேக்கை பொறுத்தளவுக்கு புதிய பேக்குக்கு 2846 ரூபாயை மாற்றிருக்காங்க. இது நீங்கள் டீலர்கிட்டயோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸிலோ அமௌண்ட்டை எவ்வளோ அமௌண்ட்னு கரெக்டாக கேட்டு ரீசார்ஜ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்களே ஜிபே ஃபோன்பேல யூஸ் பண்ணுற மாதிரினா அமௌண்ட் கரெக்டாக பார்த்து போடுங்க. இல்லை அப்படின்னா பிளான் லாக் ஆகாது, அப்படியே அமௌண்ட்டாக தான் எடுத்துக்குமே. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக நார்மல் பிளானை இன்னொரு பேக் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் பேக்கு. அது இதில் 1 மந்த்துக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பழைய பிளானு 298 ரூபாய் இருந்தது, அதை இப்போ 328 ரூபாய் மாற்றிருக்காங்க. சரிங்களா? பேசிக் ரீசார்ஜில் எஸ்டி பிளானை பொறுத்தளவுக்கு ரெண்டு பிளான் சொல்லிட்டேன். இப்போ ஹெச்டி பிளானுக்கு போக போகிறோம். ஹெச்டி பிளானில் Tamil ultimate HD pack, Tamil basic HD pack. சரி, இதுக்கு அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட்னு பார்த்தலாம். முதல் நம்ம தமிழ் பேசிக் ஹெச்டியே எடுத்துக்குமே. இதில் 1 மந்த்து கொடுக்கல, 6 மந்த்து 1 இயர் கொடுத்துருக்காங்க. 6 மந்த்து ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் பழைய பேக்கு 1098 ரூபாய் இருந்தது. புதிய பிளானு 1314 ரூபாய் மாற்றிருக்காங்க. அதே நீங்கள் 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா பழைய பிளானு 2198 ரூபாய் இருந்தது, அதை இப்போ 2417 ரூபாய் மாற்றிருக்காங்க. ரீசார்ஜ் பண்ணுறப்ப பார்த்து போடுங்க.
அடுத்த பிளான் ஹெச்டியில் இன்னொரு பிளான் சொன்னேன் இல்லையா, தமிழ் வேல்யூ ஹெச்டி பேக்கு. இதில் 3, இதில் ஒரு மாதம், 6 மாதம், ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம 1 மந்த்துக்கு எடுத்துப்போம். 1 மந்த்துக்கு இதுக்கு முன்னால் 308 ரூபாயா இருந்தது. அதை இப்போ 339 ரூபாய் மாற்றிருக்காங்க. இது 1 மந்த்துக்கு. அதே நீங்கள் 6 மந்த் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 1548 ரூபா இருந்தது பழைய பிளானு. புதிய பிளானை பொறுத்தளவுக்கு 1702 ரூபாய் மாற்றிருக்காங்க. இதே நீங்கள் 1 இயருக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 3098 ரூபா இருந்தது பழைய பிளானு. புதிய பிளானு 3403 ரூபாயா மாற்றிருக்காங்க. ரீசார்ஜ் பண்ணுறப்ப தெள்ள தெளிவாக பார்த்து போடுங்க. ஏன் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் கூட என்னன்னா, ஜிபேல பண்ணுறப்ப 1 ரூபா இல்லை 2 ரூபா சேர்த்து போட்டிங்க அப்படின்னா டோட்டலாக பிளான் ஆக்டிவேட் ஆகாது. அது வேறு மாதிரி ரீசார்ஜ் பண்ணணும், ஹிந்தி பிளானு அது மாதிரி கொண்டு போயிடுறாங்க. அது ரீசார்ஜ் பண்ணுறப்ப கரெக்டாக பார்த்து போடுங்க. மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் ஜிபேல யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் அருகாமையில் உள்ள டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் போயிட்டு போடுறது மிக சிறந்த நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ இதில் எதனா சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இல்லை நாங்களே கூட ரீசார்ஜ் பண்ணி தரோம். சரிங்களா? நீங்கள் அமௌண்ட் ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் எதனா சந்தேகம் இருந்தால், மேலும் சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.